அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சைவ சாஸ்திர நூல்களினுடைய வரிசையில அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நூலா வினா வெண்பா இடம்பெறுது. அந்த பணுவல் குறித்த காணொலியை தான் உங்ககிட்ட நான் பதிவிட போறேன். இந்த நூல் குறித்த தகவலை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நூலினுடைய பெயர் வினா வெண்பா. இந்நூலினுடைய ஆசிரியர் பெயர் உமாபதி சிவாச்சாரியார். பாடல்கள் ரொம்ப குறைவான பாடல்கள் தான். 13 வெண்பாக்களால பாடப்பட்ட ஒரு நூல். காலம் கிபி 14ஆம் நூற்றாண்டுல இந்த நூல் தோன்றியிருக்கு. இந்த நூலுக்கு உரை பார்த்தீங்கன்னா திருவாடுதுறையில இருக்கக்கூடிய நமச்சிவாய தம்புரான் எழுதியிருக்காரு. நம்ம சைவ சமயம் சார்ந்த அடுத்து மடங்களினுடைய பணிகளை நம்ம பார்க்க போறோம். திருப்பனந்தாள் காசி மடம், தருமபுர ஆதீனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை ஆதீனம், இதை பற்றிலாம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அப்ப திருவாடுதுறையில இருக்கக்கூடிய நமச்சிவாய தம்புரான் தான் வினா வெண்பாவிற்கு உரை எழுதியிருக்காரு. பொதுவான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ நேரிசை வெண்பாக்களால பாடப்பட்ட ஒரு மிக சிறிய நூல் தான் இந்த வினா வெண்பா. இந்த நூல் பார்த்தீங்கன்னா இருபா இருபகது அந்த நூலினுடைய சாயல் போல இருக்கு. தன்னுடைய ஆசிரியரான மறைஞான சம்பந்தரிடம் வினா கேட்டு அதுக்கு அறிந்த அந்த பொருளை வச்சு அது வினா வடிவிலே இந்த கேள்வி வினாவிடை அப்படின்ற அந்த உரையாடல் அடிப்படையிலேயே இந்த நூல் அமைக்கப்பட்டிருக்கு. மறைஞான சம்பந்தர் 9 பாடல்கள்ல மருதூரோட தொடர்பு படுத்தியும் 3 பாடல்கள்ல கடந்தையோடு அந்த இதெல்லாம் அந்த இடத்தினுடைய பெயர் தொடர்பு படுத்தியும் அந்த நூல் அவர் பேசியிருக்காரு. அப்ப 9 பாடல்கள்ல மருதூர் பற்றியும் மீதி இருக்கக்கூடிய ஒரு 3 பாடல்கள்ல கடந்தை பற்றியும் அந்த கடந்தையினுடைய பகுதியை பற்றியும் தன்னுடைய ஆசிரியரான மறைஞான சம்பந்தர் தொடர்புபடுத்தி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மறைஞான சம்பந்தரை மருதை சம்பந்தா அப்படின்ற சொல்லாலையும் கடந்தை சம்பந்தா அப்படின்ற சொல்லாலையும் விழித்து வினாக்களை வினவியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு தகவலா பார்க்கப்படுது. அப்ப அந்த ஊரினுடைய பெயரை நம்மளால கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த ஊரினுடைய பெயர் தான் மருதை, அதே மாதிரி கடந்தை. அப்ப ஆசிரியர் விழித்து வினாக்களை எழுப்பக்கூடிய பாங்கு இவரிடம் இருந்திருக்கு. அதனாலதான் வினா வெண்பா அப்படின்னு இந்த நூலுக்கான பெயர் வந்திருக்கலாம். ஏன்னா வினா விடை அப்படின்ற அடிப்படையில அது வெண்பாவால பாடப்பட்டதுனால இதுக்கு வினா வெண்பா அப்படின்ற பெயர் வந்திருக்கலாம். பாடல்கள்ல நம்ம பாக்குறப்போ இறைவனையும் ஆன்மாவினுடைய அந்த சொரூபத்தையும் பற்றி பேசுது. அது மட்டும் இல்லாம தனக்குள்ளதான் இறை சக்தி, தனக்குள்ள எப்படி இறை சக்தி தன்னை வெளிப்படுத்தி நடத்துது அப்படின்ற செய்தியெல்லாம் இந்த நூல்ல ஆசிரியர்கிட்ட இந்த மறைஞான சம்பந்தர்கிட்ட உமாபதி சிவாச்சாரியார் கேட்கிற பாங்குல இவர் வந்து பாடியிருக்காரு. இறைவனையும் ஆன்மாவினுடைய சொரூபத்தையும் பற்றியும் தனக்குள் இறை சக்தி எவ்வாறு தன்னை வெளிப்படுத்தி நடத்துகின்றது, இது பத்தியெல்லாம் அந்த வந்து ஆசிரியர்கிட்ட வினா கேட்டிருக்காரு. இந்த நூல்ல இருக்கக்கூடிய அந்த 13 பாடல்கள்ல கடைசியா இருக்கக்கூடிய 11வது பாடலும் 13வது பாடலும் கேள்வி இல்லாம தன்னுடைய கருத்தை வந்து விளக்குற அடிப்படையில இவர் வந்து அமைச்சிருக்காரு. ஜீவன், முக்தி இதெல்லாம் அடைவதற்கான தன்மைகளை இந்த நூல்கள்ல வந்து சொல்லிட்டே போறது மட்டும் இல்லாம, எந்த தன்மையை நம்ம செஞ்சோம்னா வீடு பேற அடைய முடியும், எந்த செயலை செய்யணும் அப்படின்ற அடிப்படையிலையும் அதுக்கான விளக்கக்கூடிய பாடல்களும் இந்த நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு 3 முக்கிய தகவல்களை இந்த நூல் வந்து பேசுது. தான் என்னும் ஆன்மா, காட்டுவான் ஆகிய இறைவன், காணப்படும் பொருள், இந்த 3 தத்துவங்கள்ல இருந்து விலகி பரம்பொருளோட இரண்டரை கலந்திருக்கக்கூடிய நிலையை தான் வீடு பேறு அப்படின்னு இந்த நூல் வந்து சொல்லுது. அப்ப வீடு பேருக்கான ஒரு சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய நூலா இது வந்து பார்க்கப்படுது. அப்ப தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மா, காட்டுவான் ஆகிய இறைவன், காணப்படும் பொருள், இந்த 3 தத்துவங்களிலிருந்து விலகி பரம்பொருளோட இரண்டரை கலக்கக்கூடிய நிலைதான் வீடு பேறு அப்படின்னு இந்த நூல் வந்து வினாவெண்பா பதிவு செய்து இந்த தகவலோட இந்த நூலை வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.